அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 43, இணை கற்பிக்கும் காரியங்கள் சம்பந்தமான இதில் இது பாகம் 2. இணை கற்பிக்கும் காரியங்கள், அதாவது தாயத்து, தாவீஸ் போன்றவற்றை அணிவது கூடுமா என்று கேட்டால், நமக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் நாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் உதவி தேட வேண்டும். அதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த பண்பு. தாயத்து அந்த தாவீஸ் அணிவதனால நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்புவது அல்லாஹ்விற்கு இணை வைக்கும் மிகப்பெரிய சிர்க்கு. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார். இதை உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நூல் அகமதுல 17422வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்க மாட்டான். யார் சிப்பியை தொங்க விடுகிறாரோ அல்லாஹ் அவருடைய காரியத்தை நிறைவேற்ற மாட்டான். இதை உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. இது அகமது என்ற நூலில் 17404வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை கண்டார்கள். அவருடைய கையில் ஒரு மஞ்சள் நிற வளையம் இருந்தது. இது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், வாகினா, தொடையில் ஏற்படும் ஒரு விதமான நோய் ஏற்பட்டதுனால அதுக்காக இதை நம்ம கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கலற்றி எறிந்துவிடு, இது உனக்கு பலவீனத்தை தான் ஏற்படுத்தும், இது உன் மீது இருக்கும் நிலையில் நீ மரணித்து விட்டால் நீ ஒருபோதும் வெற்றி பெற மாட்டாய், நரகத்துக்கு சென்று விடாய் என்று அவருக்கு எச்சரித்தாங்க. இந்த செய்தி அகமது என்ற நூலில் 20,000 ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. படித்து பாருங்க. ஆக தாயத்து தாவீசுகளை கட்டுவது, தட்டுகளில் எழுதி கரைத்து குடிப்பது, வீடுகளில் வெள்ளை கல்லை தொங்க விடுவது, சிறிய பாட்டில்களையும் பூசணிக்காய் உருவ பொம்மைகள் போன்றவற்றையும் தொங்க விடுவதும் மிகப்பெரிய என்ன சிர்க்கு, இணை வைக்கிற காரியங்கள். இவற்றை தவிர்த்து கொள்வது மிகவும் அவசியமாகும். இறைவன் அல்லாதவர்களை அவனுக்கு நிகராக வரம்பு மீறி புகழ்வது கூடுமா என்றால், அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கிறிஸ்தவர்கள் மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தது போல என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழாதீர்கள். நான் அல்லாஹ்வுடைய அடியான் தான், அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அவனுடைய தூதர் என்றும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில 3445வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.